வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு இன்று வங்கி கணக்குகளில். உரமானியம் பெற்றால் அரசாங்கத்திற்கு அறுவடையில் ஒரு பங்கு வழங்குங்கள் லால்காந்தா. புறக்கோட்டையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை அரிசி சுற்றி வளைப்பு. பங்களாதேஷ் போராட்டத்தில் 1400 பேர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். விவசாயிகள் உரமானியங்களை பெற்றால் அவர்கள் தங்கள் அறுவடையில் ஒரு பகுதியை அரசாங்கத்திற்கு வழங்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும் ஒரு சட்டத்தை வகுக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக அமைச்சர் KD Lalkantha கூறியுள்ளார். அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவித்த ஒரு வாரம் கடந்துள்ள போதிலும் அரசாங்க நெல் களஞ்சிய சாலைகளுக்கு நெல் விற்பனை இன்னும் மந்தகதியில் நடைபெற்று வரும் பின்னணியில் இதனை தெரிவித்தார். பல பகுதிகளில் உள்ள விவசாயிகள் நெல்லுக்கான உத்தரவாத விலை போதுமானதாக இல்லை என்று முறைப்பாடு செய்கின்றனர். 2024 பெரும்போக நெல் அறுவடை ஆரம்பித்த போது விவசாயிகள் அரசாங்கத்திடம் நெல் கொள்முதல் செய்ய தொடங்குமாறு கோரிக்கை விடுத்தனர். நெல்லுக்கான அரசாங்கத்தின் உத்தரவாத விலை சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. மேலும் நெல் அறுவடைகள் வாங்குவதற்காக அரசாங்க நெல் களஞ்சிய சாலைகளும் திறக்கப்பட்டன. இத்தகைய சூழலில் நெல்லுக்கு அரசாங்கத்தின் உத்தரவாத விலை போதுமானதாக இல்லை என்று விவசாயிகள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். வடமத்திய மாகாணத்தை சேர்ந்த சில விவசாயிகள் அரசாங்கம் வழங்கும் நெல்லுக்கு உத்தரவாத விலை போதுமானது என்று கூறுகின்றனர். விவசாயிகள் தங்கள் அறுவடையில் ஒரு பகுதியை அரசாங்க நெல் களஞ்சிய சாலைக்கு கொடுக்க கடமைப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். அஸ்வசும பயனாளிகளுக்கான பிப்ரவரி மாத கொடுப்பனவு இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. குறித்த அறிவிப்பானது நலம்புரி நன்மைகள் சபையினால் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி 1,07,25,795 குடும்பங்களுக்கான பிப்ரவரி மாத அஸ்வசும கொடுப்பனவு இன்று வரவு வைக்கப்பட உள்ளது. இதேவேளை குறித்த குடும்பங்களுக்காக 12 பில்லியன் விடுவிக்கப்பட உள்ளதாக நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட பயனாளிகள் இன்று முதல் தங்கள் வங்கிக் கணக்குகளில் இருந்து கொடுப்பனவு தொகையை பெற முடியும் என்று சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது.
மறைத்து வைக்கப்பட்டிருந்த 15,000 கிலோகிராம் கீரி சம்பா அரிசி பறிமுதல் செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த சோதனை புறக்கோட்டை பகுதியில் நடத்தப்பட்டதாக அதிகார சபை கூறுகிறது. இதன்போது 5 கிலோகிராம் எடையுடைய 3000 கீரி சம்பா மூட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ள நுகர்வோர் விவகார அதிகார சபை சிறப்பு குழுக்களை ஈடுபடுத்தியுள்ளது. அந்த சுற்றி வளைப்புகளின் போது அரிசி தொடர்பான 40 சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாக அதிகார சபைகள் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேச அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் போது 1400 பேர் இறந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை மதிப்பிட்டுள்ளது. இந்த இறப்புகள் பல பாதுகாப்பு படையினரால் நடத்தப்பட்டவை என்று சுட்டிக்காட்டும் ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரிகள் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஷேக் ஹசீனா அரசாங்கம் நாட்டின் மக்களுக்கு எதிரான குற்றங்களை செய்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதற்கிடையில் பங்களாதேஷில் இடைக்கால அரசின் தலைவராக பணியாற்றி வரும் முகமது யூனுஸ் தலைநகர் டாக்காவில் உள்ள ஹசீனா நிர்வாகத்தின் பல சித்திரவதை கூடங்கள் மற்றும் ரகசிய சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.